நாம் எப்பொழுதுமே அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள் அடக்குமடைக்கு பயப்பட மாட்டோம் அஞ்ச மாட்டோம் எந்த காலத்திலும் அடக்குமடைக்கு நாம் அடிபடைய மாட்டோம் இது ஒன்றிய பாசிச பாஜக அரசுக்கு புரியும் இந்த மிகப்பெரிய அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு தலைநகர் சென்னையில் நடத்திக்கிட்டு இருக்கும் தமிழ்நாட்டிற்கு எதிரான ஒன்றிய அரசுடைய பாசிச போக்கை கண்டிச்சு இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஒரே மேடையில இன்றைக்கு கூடியிருக்கின்றோம் தமிழ்நாட்டுடைய கல்வித்துறைக்கு பள்ளி கல்வித்துறைக்கு வர வேண்டிய கொடுக்க வேண்டிய ஒன்றியசம் கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி ரூபாயை ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்காம உத்தரப்பிரதேசம் குஜராத் போன்ற மாநிலங்களுக்கு அதை பிரிச்சு கொடுத்துருக்கு அதோட ஒரு மணி மேல போய் மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கான அந்த நிதியை தர முடியும்னு வெளிப்படையாகவே ஒன்றிய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் மிரட்டி இருக்கிறார் நாங்க ஒன்னும் ஏற்கனவே சொன்னதுதான் அதை மீண்டும் சொல்றேன் நாங்க ஒண்ணு உங்க அப்ப உண்டா காசை கேட்கல கேக்குற மாதிரி கேட்டதான் அவன் காதல நாங்க ஒண்ணு உங்ககிட்ட பிச்சையோ கடனோ கேட்கல தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள் அவங்களுடைய பெற்றோர்கள் கட்டுன வரி பணத்துல இருந்தா எங்களுடைய உரிமையை தான் நாங்க கேட்கிறோம் எங்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை தாங்கன்னு உரிமையோடு கேட்கிறோம் ஒன்றிய அரசுக்கு ஒன்றை மட்டும் நான் சொல்லிக் கொள்கின்றேன் தமிழ்நாட்டு அரசையும் சரி தமிழ்நாட்டு மக்களையும் சரி நீங்கள் ஒருபோதும் மிரட்டி பணிய வைக்க முடியாது இது திராவிட மண் இது பெரியார் மண் இது பேரறிஞர் அண்ணாவால் அவர்களால் உருவாக்கப்பட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் வழிநடத்த வருகின்ற மண் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஒன்றிய அரசுக்கு நான் மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் இன்றைக்கு கல்வியில தமிழ்நாடு எவ்வளவோ சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு அதுக்கு ஒன்றிய அரசு கூப்பிட்டு தமிழ்நாட்டை ஊக்கப்படுத்த பாராட்ட கூட வேணாம் நம்மளை பண்ணாமல் இருக்க வேண்டும் நீங்க நியாயமா தர வேண்டிய நிதியை கொடுங்க நமக்கு வர வேண்டிய நிதி உரிமையை கேட்டா என்ன சொல்றாங்க பாஜகவை சேர்ந்தவங்க தமிழ்நாடு அரசு இந்தியா கூட்டணி அரசியலுக்காக தன்னோட மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க ஒன்றிய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களே சொல்கிறார் அரசியலுக்காக நான் பண்றோம் நான் அவருக்கு ஒன்றை குறிப்பிட விரும்புகின்றேன் எங்களுக்கு அரசியல் எல்லாம் இரண்டாவது தான் எங்களுக்கு முதல்ல எங்களுடைய மொழி உணர்வு இன உணர்வு அதை நீங்கள் குறித்துக் கொள்ள வேண்டும் இன்றைக்கு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் சொல்றார் பிற மாநிலங்கள் எல்லாம் மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது தமிழ்நாடு மட்டும் ஏன் பிரச்சனை பண்ணுது அப்படின்னு கேட்கிறார் இந்திய ஏற்றுக்கிட்ட பல மாநிலங்கள் இன்றைக்கு தங்களுடைய தாய்மொழியை இழந்து நிற்கிறத நாம் பார்த்துக்கிட்டு இருக்கணும் உதாரணத்திற்கு ராஜஸ்தானுடைய தாய்மொழி ராஜஸ்தானி இப்படி பல மாநிலங்களுக்கும் ஒவ்வொரு தாய்மொழி இருக்கு ராஜஸ்தான் ராஜஸ்தானி பீகார் மாநிலத்திற்கு பீகாரி ஹரியானாவுடைய தாய்மொழி ஹரியான்வி உத்தரப்பிரதேசத்துடைய தாய்மொழி போஜ்புரி இந்த மொழிகள் எல்லாம் இன்னைக்கு கிட்டத்தட்ட அழிஞ்சு போயிருக்கு இதற்கு காரணம் அங்கெல்லாம் ஹிந்தி நுழைந்ததுதான் இதற்கு முன்பு ஆட்சி செய்த அடிமைகள் வேற நீங்க நீட்டின இடத்துல கையெழுத்து போடுவாங்க நிதி வேணும்னா எந்த இடத்துல கையெழுத்து போடுவாங்க போட இது ஒன்றும் அடிமை அரசு அல்ல முத்துவேல் கருணாநிதி என்னும் மகத்தான தலைவரால் வழி நடத்தப்படுகின்ற சுயமரியாதை உள்ள திராவிட மாடல் அரசு நம்முடைய கழக அரசு அதனால்தான் சொல்கிறேன் நம்முடைய தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு என்றைக்கும் மும்பை கொள்கை ஏற்காது தமிழ்நாட்டுக்கு நியாயமா கொடுக்க வேண்டியது கொடுங்க நீங்க கொடுக்கறத விட்டுட்டு இப்படியே மிரட்டிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் தமிழர்கள் நாங்க எங்களுக்கு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது தெரியும் அந்த நிலைமைக்கு எங்களை தள்ளி விட்டுறாதீங்க என்பதை மட்டும் இங்கே நான் எச்சரியாக கூறிக்கொள்கின்றேன் நாங்கள் இந்திய அரசியல் சட்டத்தை மதிக்கின்றோம் ஜனநாயகத்தை மதிக்கின்றோம் தான் எங்கள் உரிமைக்காக ஜனநாயக வழியில இன்றைக்கு குரல் கொடுக்கின்றோம் நம்முடைய இந்த குரல் ஒன்றிய பாசிச அரசு ஒன்றிய பாசிச பாஜக அரசினுடைய காதுகள்ல விழ வேண்டும் நம்முடைய உரிமைகளுக்கு அவங்க மதிப்பளிக்க வேண்டும் இல்லைன்னா தமிழ்நாடு இன்னொரு மொழிப்போரை சந்திக்கவும் தயங்காது